வணக்கம் நண்பர்களே, நீங்களே எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க இருக்கிறது முற்றிலும் thermocol incubator பற்றி தாங்க. போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு thermocol incubator வாங்கினேன். எதுக்காக வாங்கினேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே என்கிட்ட வந்துட்டு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் incubator இருக்குதுங்க. இப்போ அதில் வைக்கிற அளவுக்கு முட்டை அந்தளவுக்கு வரத்தில்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது கரண்ட் பில்லுக்கு இங்கடா ஓடிட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் சின்ன சத்தம் வேறு. அதனால் ஒரு ரெண்டு thermocol incubator வாங்கி இதோட பொறுப்புத்திறன் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ரிவ்யூவாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த முயற்சிங்க. கடந்த மாதம் வந்துட்டு ஒரு ரெண்டு incubator வாங்கியிருப்பேன், அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து ஒரு நூறு முட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு இன்குபேட்டரில் வச்சுருந்தேன். அதில் வந்துட்டு எனக்கு ஒரு அறுபது குஞ்சுகள் வந்து கிடச்சிருந்ததுங்க. ஏன் திடீர்னு அறுபது குஞ்சுகள்னு கேட்டிருப்பீங்க. எல்லாமே வந்து பழைய முட்டை. இந்த இன்குபேட்டருக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டிய நான் வந்துட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிருந்த முட்டையெல்லாம் வச்சுருந்தேன். அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஒரு அறுபது குஞ்சு தான் கிடச்சிது. இப்போ வந்து நம்ம thermocol இன்குபேட்டரில் என்னென்ன நடைமுறையில் வந்துட்டு நம்ம incubator வாங்கணும், ரெண்டாவது வந்து இது எப்படி வந்து பராமரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி முழு வீடியோ நம்ம பார்க்கலாங்க. ரைட்டு, ஃபஸ்ட்டு வந்து ஒரு incubator நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ நாளாக வந்துட்டு அந்த இன்குபேட்டரை வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும். கிட்டத்தட்ட இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் பல நண்பர்கள் வந்து பல டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்துட்டு incubator கொடுக்குறாங்க. பெட்டிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹைட் கம்மியாக இருக்கும், நீளமாக இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்குது. அவங்களுக்கு அந்த thermocol பாக்ஸ் எப்படி கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு thermocol அப்படிங்கிறது அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா கியூபிக் ஃபீட்டில் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கியூபிக் ஃபீட்டு தான் வருதுங்க. அதாவது ஒரு incubator அப்படின்னாவே ஒரு கியூபிக் ஃபீட்டுக்கு ஒரு பத்து வாட்ஸு தான் நம்ம வந்து கொடுக்க முடியுங்க. அதாவது பத்து வாட்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கியூபிக் ஃபீட்டுக்கு பத்து வாட்டு ஹீட்ரு தான் போடணும். அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு thermocol மொத்தம் thermocol பாக்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாற்பது வாட்டு பல்பு போட்டால் போதும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்பு ஹோல்டர் வச்சுருக்காங்க, ரெண்டு ஃபேன் வச்சுருப்பாங்க. மேக்ஸிமம் எல்லா இன்குபேட்டர்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வாட்ஸ் ரெண்டு நாற்பது வாட்ஸ் போடுவாங்க, இல்லை அப்படின்னா ரெண்டு அறுபது வாட்ஸ் போடுவாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வாட்ஸ் ஆயிருது. அந்த டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு அது ஓரளவுக்கு எக்ஸ்ட்ராடினரியாகவே வேலை செய்யுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா டெம்பரேச்சர் வந்து சென்சிங் பாயிண்ட் வந்து ரொம்ப அதிகங்க. குயிக்காக வந்து ஏறும், அதே மாதிரி குயிக்காக இறங்கும். அதாவது அது ஏறுறது கிடையாது, டெம்பரேச்சர் ஏறுறதை நம்மளுக்கு குயிக்காக அது வந்து எடுத்து காமிக்குது, அவ்வளோதான் சொல்லணும். அதோட ப்ரோப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் கேலேருந்து டென் கேக்குள்ளே இருக்கும் அந்த ப்ரோப்பு. அதனால தான் உங்களுக்கு அவ்வளோ வேகமாக வந்து அந்த வேரியேஷன் ஆகிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ரிலையபிலிட்டினே சொல்லலாம். அது சீக்கிரத்துலேயும் போகிறதும் இல்லை, நல்லாவும் இருக்குது. ஒரு நூறு முட்டை கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு thermocol incubator நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் முழுவதும் ஒரு ஐம்பது முட்டையோ முப்பது முட்டையோ, அதாவது நீங்கள் ஒரு டைம் ஓப்பன் பண்ணி முட்டைகளை உள்ளே அடுக்கி விட்டீங்க அப்படின்னா அந்த பேட்ச் முடிகிற வரைக்கும் மறுபடியும் வந்து முட்டைகளை ஆட் பண்ணாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வீடியோ கீழே வரும், நீங்கள் பாருங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐம்பது முட்டை வைக்கிறீங்க, இன்னொரு ஐம்பது முட்டை வைக்கிறீங்க, அதாவது ரெண்டு ரெண்டு இந்த வாரத்தில் ஒரு ஐம்பது முட்டை, அடுத்த வாரத்தில் ஒரு ஐம்பது முட்டை வைக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது முட்டைக்கு ஒரு நாற்பது குஞ்சு பொறிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நாற்பது குஞ்சு சும்மா இருக்காதுங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரத்துக்குள்ள வரைக்கும் அந்த இன்குபேட்டருக்குள்ளே தான் அது இருக்கணும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து நடந்து போய் அந்த பக்கத்தில் இருக்கிற அடுத்த வாரத்தில் பொறிக்கக்கூடிய முட்டை மேலே வந்து பார்த்தீங்கன்னா கக்கா போய் வச்சிரும். அது மட்டும் இல்லாமல் உலகமாக அசுத்தம் பண்ணி வச்சிருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற முட்டையை வந்து பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். இந்த thermocol incubator வந்து முக்கால்வாசி வந்து வீட்டுக்கு வைக்காதீங்க. எப்போ ஹேட்ச் ஆகுதோ, ஹேட்ச் ஆகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா குபீர்னு ஒரு கெட்ட வாடை வரும். உங்களுக்கே தெரியும் அழுகுன முட்டை உடஞ்சது அப்படின்னா எந்த வாசம் வருமோ அதே அளவுக்கு அதுக்கு கொஞ்சம் கூட சற்றும் தளராத அளவுக்கு இதில் வாசம் வரும். அதனால் வீட்டுக்குள்ளே வச்சு பண்ணாதீங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோர் ரூமு இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வெளியே வராண்டா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல ஓரத்துலையும் கூட வச்சு இதை மெயின்டைன் பண்ணிக்கங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சிறப்பு. அதுக்கப்புறம் இதில் வந்து ஹியூமிடிட்டி பற்றி நம்ம பேசி ஆகணுங்க. இந்த thermocol incubator பொறுத்த வரைக்கும் ஹியூமிடிட்டிக்கு எனக்கு தெரிஞ்ச பிரச்சனையே வந்தது இல்லைங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், இது வந்து எப்படி ஹியூமிடிட்டியை மெயின்டைன் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ நானே வந்து சொந்தமாக ஒரு ரெண்டு incubator வாங்கி வச்சு பார்க்கும்போது ஹியூமிடிட்டிக்கு பொறுத்த வரைக்கும் thermocol இன்குபேட்டரில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க. அதாவது நான் சொல்கிறது ஹியூமிடிட்டி பூஸ்டப் பண்ணுறதில்ல. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு thermocol இன்குபேட்டரில் ஒரு பவுலில் நீங்கள் வந்து தண்ணி வைக்கிறீங்க. தயவு செஞ்சு பவுலில் வச்சிடாதீங்க. ஒரு அரை அடி ஹைட் இருக்கிற ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லை கண்ணாடி டப்பா அந்த மாதிரி ஏதாவது வந்து நீங்கள் தண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா முட்டைக்கு அளவாக மட்டத்தில் வந்து நீங்கள் பாத்திரத்துலையோ இல்லை சின்ன ட்ரேலையோ நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த கோழி குஞ்சு பொரிச்சு உள்ளே போய் விழுந்துடும். இப்போ என்னோட thermocol incubator வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை அடிக்கு ரெண்டரை அடி நீளம் வருது, நீள அகலம் வருதுங்க. அதனால் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆறுக்கு நாலு இன்ச்சில் வந்துட்டு ஒரு டப்பா வச்சுருக்கிறேன். அது வந்து எங்கே வச்சுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த பல்புக்கு நேர் கீழே வைங்க, இல்லைன்னா அந்த ஃபேன் ஓடிட்டு இருக்குன்னு தெரியுங்களா, அந்த ஃபேனுக்கு நேர் கீழே வைங்க. அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா மொதல் டைம் நீங்கள் வந்துட்டு அந்த டப்பாவில் ஃபஸ்ட்டு நீங்கள் முட்டை எடுக்கிறீங்க, டப்பாவில் தண்ணி ஊற்றி நீங்கள் வைக்கிறீங்க. அப்படி வைக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நான்கு மணி நேரத்துக்கு வந்து ஹியூமிடிட்டி வந்து அந்தளவுக்கு பெருசாக பூஸ்டப் ஆகாதுங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொத மொதல் நீங்கள் ஊற்றி வச்சிருக்கிற தண்ணி வந்து ஐடியல் டெம்பரேச்சரில் இருக்கும். ஒரு நாலு மணி நேரம் உள்ளே இருந்துருச்சு அப்படின்னா அந்த இன்குபேட்டருக்குள்ளே என்ன டெம்பரேச்சர் இருக்குதோ அதோட ஒரு டிகிரி இல்லைன்னா ஒன்றரை டிகிரி கம்மியான அளவுக்கு அந்த தண்ணி வந்து வார்ம் வாட்டராக மாறிடுங்க. அந்த தண்ணி வந்து வார்ம் வாட்டராக மாறிடுச்சு அப்படின்னா நீங்கள் எத்தனை டைம் நீங்கள் திறந்து மூடினாலும் சீக்கிரம் சீக்கிரமாக வந்து ஹியூமிடிட்டி பூஸ்டப் ஆகும். இன்குபேட்டரில் ஹியூமிடிட்டி எப்படி வந்து ஒரு ஸ்டேபிளாக வச்சுருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சொல்லுவாங்க ஐம்பது இருக்கணும், அறுபது இருக்கணும், எழுபது இருக்கணும், எண்பது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல விதத்தில் பல பேர் கருத்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சில் மெயின்டைன் ஆனால் போதுங்க. ஹியூமிடிட்டி அந்த அளவுக்கு பெருசாக மேலே போகணும் அப்படிங்கிறது எந்த விதமான நிர்பந்தமும் கிடையாது. இப்போ ஹியூமிடிட்டி வந்து நீங்கள் வச்ச நாள்லேருந்து அந்த பதினெட்டு நாள் வரைக்கும் ஒரே சீராக இருக்குங்க. அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயம், இந்த தெர்மாக்கோல்குள்ளே இருக்கிற முட்டை வந்து ப்ரீத் பண்ணும், அது வந்து சுவாசிக்கும். அது சுவாசிக்கிறதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஆக்சிஜன் வந்து வெளியிலேருந்து இன்டேக் பண்ணணும். அதே மாதிரி உள்ளே இருக்கிற காற்றும் வந்து கொஞ்சம் வெளியே போகணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல விதமான incubator தயாரிப்பாளர்கள் வந்துட்டு அவங்களுக்கு மனம் போன போக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ப்ரீத்திங்க்கு வந்து ஹோல்ஸ் போட்டுடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு ஈஸியாக ஒன்று சொல்லிடுறேன். இந்த சால்ரான் அயன் இருக்குது பாருங்கள், அந்த அயனில் டைரெக்டாக தெர்மாக்கோல்லே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒம்பது ஹோல்ஸு நான் உங்களுக்கு காமிக்கிற வீடியோவில் காமிக்கிறேன். அதே மாதிரி அந்த சைடு வந்துட்டு ஒரு ஒம்பது ஹோல்ஸு நீங்கள் வந்து போட்டுருங்க. அதாவது குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து போட்டுருங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மர் சீசனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது ஹோல்ஸ், இந்த பக்கம் ஒம்பது, இந்த பக்கம் ஒம்பது, பதினெட்டு ஹோல்ஸ் இருக்குங்க. இந்த பதினெட்டு ஹோல்ஸில் வந்துட்டு ஹியூமிடிட்டி நிற்கவே நிற்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா சம்மர் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஹாட் டெம்பரேச்சர், வெளியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஏர் இழுக்கும்போது உள்ளேயும் வந்து டெம்பரேச்சராக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஹியூமிடிட்டி பூஸ்டப் ஆகாதுங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸுக்கு சொல்கிறேன், இப்போ இந்த ஒம்பது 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 பதினெட்டு ஹோல்ஸ் இருக்குது. அந்த பதினெட்டு ஹோல்ஸில் சாதாரண இன்சுலேஷன் டேப் எடுத்து நீங்கள் வந்து சுற்றி வரோம், அது இருக்கிற ஹோல்ஸ் வந்து எடுத்து ஒட்டி விட்டுறலாம். ஒட்டி விட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இன்டேக் பண்ணுற காற்று வந்து ரொம்ப கம்மியாக எடுக்கும். அப்படி எடுக்கும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஐம்பது ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்லேயே வந்து அந்த ஹியூமிடிட்டி மெயின்டைன் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு உள்ள ஒரு hygrometer வாங்கி வைக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். ஒவ்வொருத்தரும் incubator வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக அதில் என்ன தான் நீங்கள் மீட்டர் அவங்க போட்டு கொடுத்தாலும் நீங்கள் வந்து செகண்டரியாக ஒரு மீட்டர் வாங்கி வைக்கணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் உள்ளே இருக்கிற ஐடியல் டெம்பரேச்சர் நம்மளுக்கு தெரியும். நான் ஏற்கனவே வந்து ஒரு சின்ன hygrometer பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதை தெரிஞ்சுக்கங்க. மேலே ஐக்கர் கொடுக்குறேன். அது வந்து அந்தளவுக்கு அட்டகாசமாக வேலை செய்யுதுங்க. இப்போ இந்த வீடியோலையும் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. இப்போ வின்டர் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம சுற்றியே இருக்கிற காற்றுல வந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஹியூமிடிட்டி உள்ளே வந்து நல்லா மெயின்டைன் ஆகுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த பக்கம் ஒரு ஒம்பது ஹோல்ஸு, அந்த பக்கம் ஒரு ஒம்பது ஹோல்ஸ் இருக்கிறது எந்த பிரச்சனையும் கிடையாது. சம்மர் சீசனுக்கு மட்டும் நீங்கள் அந்த ஹோல்ஸை வந்து ஒரு இன்சுலேஷன் டேப் போட்டு ஒட்டணும். இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னாவே மேக்ஸிமம் இருக்கிற முட்டைகள் வந்து பொரிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்ததாக இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இப்போ வந்துட்டுங்க ஒரு நூறு முட்டை வச்சுருக்கிறீங்க. இன்னையிலிருந்து நாளைக்கு காலையில் வரைக்கும் முட்டைகள் வந்து பொரிக்க ஆரம்பிக்கும். அப்படி பொரிக்க ஆரம்பிக்கும் போது ஒவ்வொரு முட்டைகள் பொரிக்க ஆரம்பிக்கும் போதும் அந்த அந்த இன்குபேட்டருக்குள்ளே வந்துட்டு ஹியூமிடிட்டி வந்து தாறுமாறாக அதிகமாக போகுங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கிறீங்க. அந்த பவுலோட சைஸு, அதோட மேல் வாய் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறுக்கு நாலு இன்ச்சு. அதுலேருந்து தான் இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து ஹியூமிடிட்டி பூஸ்டப் ஆயிருந்திருக்குது. இப்போது பொரிக்கிற ஒவ்வொரு முட்டையும் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ள வெட்டு வெட்டாக தான் இருக்கும், ஈரமாக தான் இருக்கும். அப்படி ஈரமாக இருக்கும்போது ஒரு ஐம்பது முட்டை பொரிக்குது அப்படின்னா ஐம்பது முட்டை ஓட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஈரத்தன்மையும் ஈரத்தன்மையோடு இருக்கிற அந்த ஃப்ளூயிடும் சேர்ந்து உங்களுக்கு வேப்பர் ஆகுது. அப்படி வேப்பர் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி தாறுமாறாக கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தஞ்சு வரைக்கும் எந்த பிரச்சனையெல்லாம் போயிடும். அப்படி ஹியூமிடிட்டி எண்பது வரைக்கும் போயிருச்சு அப்படின்னா ஏற்கனவே பொரிச்சிருக்கிற கோழிகளுடைய மேலே இருக்கிற முடிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உணரவே உணராது. தண்ணிக்குள்ள நனைச்சுட்டு மாதிரியே தான் இருக்குது. அந்த வீடியோவும் வரும், அதையும் பாருங்கள். ஆனால் அதனால் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குதுங்க. அது என்ன பிரச்சனைன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது குஞ்சு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த குஞ்சு வந்து மூக்கு கொத்தி இருக்கும், மூக்கு கொத்தி மூக்கு வெளியே நீட்டிகிட்டு இருக்கும். ஆனால் அது வந்து ஒன்றும் பொரிச்சு வெளியே வரல. அந்த கண்டிஷனில் ஒரு எண்பதுக்கு மேலே வந்து ஹியூமிடிட்டி போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த குஞ்சு வந்து ப்ரீத் பண்ணுறதுல ஏகப்பட்ட பிரச்சனையாகி போயிருங்க. அது செத்து போயிடும், அவ்வளோதான். அந்த பத்து குஞ்சு வந்து ஹியூமிடிட்டி அதிகமாக இருந்தாலும் செத்து போயிடும், ஹியூமிடிட்டி கம்மியாக இருந்தாலும் உடச்சி வெளியே வர முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குஞ்சுகள் பொறிக்க பொறிக்க குஞ்சுகள் பொறிக்க பொறிக்க அந்த ஏற்கனவே பொறிச்சு உள்ளே இருக்குது பாருங்க, ஓடு ஈரத்தன்மையோடு இருக்குது பாருங்க, அதை தயவு செஞ்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணி எடுத்து வெளியே போட்டுருங்க. அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. அப்படி போட்டிங்க அப்படின்னா உள்ள கெட்ட வாடையும் உற்பத்தி ஆகாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டியும் கொஞ்சம் அதிகமாகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மூக்கு கொத்திட்டு வெளியே வர முடியாமல் இருக்குது பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு சின்ன ட்ரே, அதாவது முட்டை வைக்கிற ட்ரேயில் ஒரு பாதி ட்ரேவை கட் பண்ணி உள்ளே வச்சுருங்க. ஒரு கார்னரில் வச்சுட்டு அந்த மூக்கு கொத்தி வெளியே வர முடியாத குஞ்சுகளை வந்து அந்த மூக்கு சைடு மேலே இருக்கிற மாதிரி அந்த ட்ரேயில் வந்துட்டு இந்த முட்டைகளை இப்படி வச்சுருங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஃப்ளூயிடு இருக்கும். அந்த ஃப்ளூயிடு என்ன பண்ண அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே வர முடியாதப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு அந்த கோழி குஞ்சு. அப்போது உள்ளே இருக்கிற ஃப்ளூயிடே வந்து மூக்கு மூக்கு வந்து முட்டை செல்லுக்குள்ளே இருக்கும், அந்த முனை மட்டும்தான் வெளியே நீட்டி இருக்கும். வெளியே வர முடியாத குஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருக்குங்க. இப்போ ஹியூமிடிட்டி வேறு எண்பது இருக்குது. அப்படி எண்பது இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்கிற அந்த குஞ்சுகளுக்கும் செல்லுக்கும் இடையில வந்து ஒரு லேயர் ஒன்று இருக்கும். அந்த லேயர் வந்துட்டு கிறிஸ்பியாக வந்து அவிஞ்சிடணுங்க. அப்போ தான் வந்து பிரேக்கப் ஆகி வெளியே வரும். அது கிறிஸ்பியாக ஆகி அவியல அப்படின்னா உள்ள ஒரு ஃப்ளூயிடு வந்து ஜென்ரேட் ஆகி அது வந்து அதோட மூக்குள்ளே போயிட்டு இறந்து போயிருங்க. அந்த இறந்து போனால் அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற குஞ்சுகளோட அந்த மூக்குக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளூயிடு வெளியே வந்திருக்கும். நீங்கள் அதை பார்ப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உள்ளே ஒரு முட்டை ட்ரேவை உள்ளே வச்சு அந்த மூக்கு பகுதி மேலே இருக்கிற மாதிரி வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு அஞ்சு மணி நேரம் பாருங்கள். உடச்சி வெளியே வரல அப்படின்னா அந்த முட்டையை எடுத்து இப்படி பிடிச்சிட்டு அந்த மூக்கு பகுதியிலேருந்து சென்டரில் இப்படி இப்படி சுண்டி விட்டிங்க அப்படின்னா கிராக் விழுந்துடும். கிராக் விழுந்து கடைசியில் மறுபடியும் உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். பொதுவாக incubator எதுக்காக வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா கோழிக்கிட்ட முட்டை கொடுத்து வந்து பெரிய சிரமத்துக்குள்ளாவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு incubator வாங்கி போட்டால் நம்மளுக்கு வந்து வைக்கிற முட்டையெல்லாம் பொரிச்சிரு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் தான் மொத மொதல் incubator வாங்குறவங்க அப்படி தான் வாங்குவாங்க. incubator அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரோல் தான் அதுக்கிட்ட இருக்குது. மீதி இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நீங்கள் முட்டை எப்படி உற்பத்தி பண்ணுறீங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. இப்போ ஒரு கன்னிவிடை கோழிகள் வந்து முட்டை விடுதுன்னு வச்சுங்களேன், அந்த முட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு ஐம்பது சதவீதம் மட்டும்தான் பொறித்திறனோட இருக்குங்க. மீதி ஐம்பது சதவீதம் வந்து கரு உருவானாலும் அது உடச்சிட்டு வெளியே வராது. அப்படியே உடச்சிட்டு வந்தால் கால் வந்து பெப்பர் பேன் இப்படி போயிடும், லெக் வீக்னஸ் ஆகிருக்கும். அதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் அரிசி மட்டுமே போட்டு வளர்க்கக்கூடிய கோழிகள் வந்து அதாவது நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். அரிசி மட்டுமே போட்டு வளர்க்கக்கூடிய கோழிகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய பரப்பளவில் அதுவும் வந்து மேய்ஞ்சிட்டு வரும். பத்தாவதுக்கு அரிசி போட்டு வளர்ப்பாங்க. அந்த கோழி முட்டையிடுறதுல எந்த பிரச்சனையும் இல்லைங்க. குறிப்பிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வலையை போட்டு வச்சுக்கிட்டு உள்ள ஒரு ஐம்பது கோழி வச்சுக்கிட்டு அதுக்கு வந்து அதிகப்படியான அரிசி மட்டுமே கொடுத்து வளர்க்கக்கூடிய கோழிகள் விடக்கூடிய முட்டைகள் வந்து பொறிப்புத்திறன் வந்து வெகுவாக பாதிப்புங்க. அது வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்து ரிசல்ட் இருக்காது அப்படிங்கிறத என்னோட கருத்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோழிகளுக்கு வந்து பேன் பிடிச்சிருக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம், மருந்து வாங்கிட்டு வந்து மருந்தடி ஷெட்டுக்கு மருந்தடிப்போம், கோழியில் முக்கி எடுப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது வந்து அதனுடைய டாக்ஸிக் எஃபெக்ட் வந்து இந்த முட்டையில் பொரிப்பு திறனில் வந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுவும் வந்து நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது பக்கத்து காட்டில் வந்து ரசாயன மருந்து தெளிச்சாங்கூட நம்ம கோழிகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமுங்க. அதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது, ஆனால் இதெல்லாம் உண்மைங்க. இப்போ இந்த incubator வந்து எப்படி ப்ரீத் பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு டெம்பரேச்சரை வந்து பில்டப் பண்ணுறதுக்கு ரெண்டு பல்ப் போட்டிருக்கிறோம். ஹியூமிடிட்டிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ள தண்ணி வச்சிருக்கிறோம். இது எல்லாமே உள்ளே இருக்குது. இப்போ வந்து பல்ப் எரியுது, உள்ள டெம்பரேச்சர் வந்து ரைஸ் ஆகுது. ரைஸ் ஆகும்போது ஹியூமிடிட்டியும் அதிகமாகுது. இப்போ ப்ரீத்திங் போட்டிருக்கிற ஹோல்ஸில் எப்படி வந்து காற்றை வெளியே வந்து இன்டேக் பண்ணுது, அதே மாதிரி உள்ளே இருக்கிற காற்று வந்து பெருக்கம் அடைஞ்சது அப்படின்னா எப்படி வெளியே போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரியே ஒரு நிகழ்வு வந்து நடக்குங்க. இப்போ வந்து டெம்பரேச்சரும் ரெண்டாவது ஹியூமிடிட்டியும் அதிகமாயிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற காற்று வந்து பெருக்கமடையுங்க. இந்த காற்று வந்து பெருக்கமடையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிற கிட்டத்தட்ட பதினெட்டு ஹோல்ஸில் வந்துட்டு இது வெளியே போகுங்க. இது வெளியே போகும்போது மறுபடியும் உள்ளே வந்து தாழ்வழுத்தம் ஆகும். அப்படி தாழ்வழுத்தம் ஆகும்போது வெளியே இருக்கிற காற்றை வந்து அது எடுத்துக்கும். இது வந்து ஒரு வந்து என்ன அப்படின்னா ஒரு ஒரு பிஸ்டன் ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த ஹோல்ஸில் வந்துட்டு ஒரு ஹோல்ஸில் காற்று எடுத்து இன்னொரு ஹோல்ஸில் அனுப்புறது கிடையாது. இருக்கிற எல்லா ஹோல்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட கால இடைவெளியில் இந்த உள்ளே இருக்கிற காற்று பெருக்கம் அடைஞ்சு வெளியே வரதும், பெருக்கம் அடைஞ்சு வெளியே போயிட்டால் மறுபடியும் உள்ள தாழ்வழுத்தமாகும். தாழ்வழுத்தமானதும் வெளியிருந்து மறுபடியும் காற்று எப்படி இன்டேக் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஸ்மோக் எஃபெக்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது இந்த இன்குபேட்டருடைய அந்த லைட்டு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி எரியும் தெரியுங்களா, இதோட கால அளவு வந்துட்டு மாற்றம் எப்படி அடையுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இது வந்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து எம்டி இன்குபேட்டருங்க. அந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூற்றி இருபது முட்டை லோட் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் ஆல்ரெடி இன்குபேட் ஆயிடுச்சு. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த எங் எம்டி இன்குபேட்டரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ளே வந்து ஹீட்டை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஒரு டெம்பரேச்சர் வந்து பில்டப் ஆகுது, உடனே வந்து ஹியூமிடிட்டியும் பில்டப் ஆகுது, உடனே காற்று பெருக்கம் அடையுது, வெளியே போயிடுது, மறுபடியும் வந்து கம்மியாகும் போது மறுபடியும் உள்ளேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. இதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டைக்குள்ளே இருக்கிற எம்ப்ரியோ வந்து டெவலப் ஆக டெவலப் ஆகும் அந்த ஹீட்டை வந்து அதை அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு குறிப்பிட்ட கால இடைவெளியில் வந்துட்டு அதுவும் வந்து எம்டிங் பண்ணுது. ஸோ அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த incubator வந்துட்டு முட்டை வச்சிருக்கிற incubator நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒன்றாவது டேட்லேருந்து அது பொறிச்சு வெளியே வர வரைக்கும் இருபதாவது டேட் வரைக்கும் இதோட கால அளவு, அந்த லைட் எரியிற கால அளவு வந்துட்டு மாறிட்டே இருக்குது. அதை தான் இதில் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் எடுக்கப்பட்ட வீடியோ, அது டைம் லேப்ஸ் பண்ணி போட்டிருப்பேன், அதையும் பாருங்கள். இப்போ மேனுவல் இன்குபேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு வேலை என்ன அப்படின்னா முட்டை திருப்புறது தான். முட்டை திருப்புறது அப்படின்னா வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு இடையில வந்துட்டு முட்டை திருப்பணும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க.
இப்போ ஆட்டோமேட்டிக் incubator அப்படின்னா அது நம்ம ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா வச்சுக்கலாம், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா வச்சுக்கலாம். இப்போ கோழி அடை வச்சிருக்குது, பாஞ்சு முட்டை வச்சிருக்குது, பத்து குஞ்சு பொரிக்குது, அது என்ன டைம் கணக்கிலே வச்சுட்டு முட்டையை திருப்பி விட்டுருக்குது. ஒரு சில கோழிகள்லாம் வந்து ஒரு ஒரு தாட்டும் கூட முட்டையை திருப்பாத கோழி குஞ்சுகள்லாம் பொரிச்சு வந்திருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த பொரிக்கக்கூடிய பர்சன்டேஜ் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகப்படியாக ஆகணும். அதுக்கு வேண்டி தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செய்கிறோம். அதனால் நீங்கள் thermocol incubator நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, thermocol இல்லை மேனுவல் incubator நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு டைம் திருப்பினா போதுமானதுங்க. எப்படின்னா காலையில் வந்துட்டு ஒரு ஆறு மணிக்கு நம்ம எந்திரிச்சோன்னா போய் திருப்பிடுவோம். அது மட்டும் இல்லாமல் மதியானம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணி, இரவு வந்துட்டு ஒரு எட்டு மணி ஒம்பது மணி இந்த ரேஞ்சில் திருப்பினா போதுமானது. இப்போ அந்த மாதிரி திருப்புறதுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ ஹியூமிடிட்டி இருக்குது, அந்த ஹியூமிடிட்டி எவ்வளோ நேரத்துக்குள்ளே அந்த லாஸ் ஆகுது அப்படின்னு பாருங்கள். அப்படி லாஸ் ஆனாலும் ஒன்றும் கவலை கிடையாது. மறுபடியும் வந்து ஏற்கனவே அந்த பவுலில் இருக்கிறது வார்ம் வாட்டர் தான் இருக்குது. நீங்கள் மூடி வச்சு அதிகபட்சம் ரெண்டு நிமிஷத்தில் மறுபடியும் டெவலப் ஆகிக்கும். இறுதியாக நம்ம வந்துட்டு பலதரப்பட்ட இன்குபேட்டர்கள்லாம் வந்து நம்ம உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டுருக்கிறோமுங்க. உங்களுக்கு incubator தேவையாக இருக்கும் பட்சத்தில் டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.